உறவுகளுக்கு வணக்கம். கடந்த ஒரு இரண்டு மூன்று தினங்களா வந்துட்டு பெருசா காணொலி பேச முடியல. அதுக்கு காரணம் என்னன்னா தலைவரோட பிறந்தநாள். தலைவரோட பிறந்தநாளுக்கு எப்பவுமே வருட வருட வருடம் உணவு வழங்கும் விழா இந்த மாதிரி எதனா எடுத்து முன்னெடுத்து பகுதியில் செய்யறது வழக்கம். அந்த அதற்கான வேலைகள் ஒரு மூன்று நாட்கள் அந்த பணிகளை எல்லாம் முடிச்சுட்டு ஒரு மனநிறைவோட மாநாடு முடிந்த அதுக்கப்புறம் தான் நம்ம காணொலி பேசுற சூழல் உருவாச்சு. ஏன்னா அண்ணனோட பேச்செல்லாம் கேட்க வேண்டியது இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம நம்மளால முடிஞ்ச கருத்துக்களை சில விஷயங்களை பகிரலான்றதுக்கு இந்த நேரத்தை எடுத்துக்கிட்டு இப்போ நான் துவங்குறேன். இன்னைக்கு நம்ம என்ன பேசலான் இருக்கோம்னா, அண்ணன் மாநாடுல பல விஷயங்களை வந்துட்டு எப்படி சொன்னா துவண்டு போயிருந்த தம்பிகளுக்கு மீண்டும் உற்சாகம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். பெரிதா நம்ம துவண்டு போகலை, இருந்தாலும் அண்ணன் எப்பவுமே அப்படி சொல்லுவாரு, சோர்வா இருந்தீங்கன்னா சில நேரம் சோர்வுல இருந்து மீண்டு வரதுக்கு தலைவர் மாவீரரை பற்றி சிந்திங்க, மாவீரரை படிங்க அப்படின்னுவாரு. அதே மாதிரி தான் இன்னைக்கும் சிறப்பா ஒரு மாநாடை வந்துட்டு சிறப்பா முடிச்சாரு. மாவீரர் தினம் வந்து ஒரு பெரும் பெரும் திரளான கூட்டத்தோட ஒரு மன நிறைவோட நிறைவு அடைஞ்சதுன்னு தான் நம்ம சொல்லணும். பல விஷயங்கள் அண்ணன் பேசியிருக்காரு. அந்த விஷயங்களை இன்னும் அடுத்த காணொலிகளை பேசலாம். ஒரு சில குறுகிய சில விஷயங்களை மட்டும் நம்ம இங்க முடிச்சுப்போம். ஒன்றும் இல்லை, ஒரு கட்சி ஒன்று தொடங்கினா அந்த கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த கட்சியில கொடுக்கக்கூடிய அந்த தொண்டர்களுக்கு வாக்குறுதி என்னன்னா, வெளிப்படையாவே சொல்லலாம், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் விஜய் அவர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடியவர் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் அவர்கள் தான். அவர் ஆரம்பத்துல என்ன சொன்னார்னா, என் கட்சியில நம்ம கட்சியில நம்ம விஜய் நம்ம தலைவர் தளபதியோட ரசிகர்களுக்கு தான் இங்க முக்கியத்துவம், அவர்கள் தான் இங்க வந்து வேட்பாளர்களாக நிற்கப்படுவாங்க, அவர் தான் மாவட்ட செயலாளராக இருப்ப இருப்பார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியை துவங்கினாங்க. இப்போ அந்த கட்சி என்ன சூழல்ல போய்கிட்டு இருக்குதுன்னா, ஆரம்ப கட்ட தலைவர்கள் முதல் கட்ட தலைவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்காங்களான்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அது நம்ம வெளிப்படையாக மாநில பொறுப்பாளர்கள் எல்லாரையும் பார்த்தாச்சு. இப்ப அடுத்த கட்டமா என்ன முயற்சி ஒன்று நடந்திருக்குதுன்னா, ஐயா செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்தது. இது எந்த அளவுக்கு வந்து ஒரு சூழ்ச்சி அரசியல் நமக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். இந்த அரசியலுக்குள்ள எவ்வளவு விஷயங்கள் இருக்குதுன்னு இந்த தவெக தம்பிகளுக்கு தெரியல. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் அவர்கள் கட்சிக்குள்ள வந்ததை மிகப்பெரிய ஒரு வெற்றி நினைச்சிட்டு இருக்காங்க. அது எவ்வளவு பெரிய வீழ்ச்சின்னு அவங்களுக்கு தெரியல. எந்த கட்சிகளை எதிர்த்து இவங்க ஒரு மாற்று அரசியலை கொண்டு வரணும்னு விருப்பப்பட்டாங்களோ அந்த கட்சிகள்ல இருந்து முதன்மை கட்ட தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் தங்கள் கட்சிக்குள்ள வரத ஒரு மிகப்பெரிய பெருமையா பேசியிருக்காங்க. அப்ப நீங்க எப்படி மாற்றத்தை வந்து கொண்டு வருவீங்க? எப்படி நீங்க ஊழலை ஒழிப்பீங்க? ஒரு கட்சி ஊழல் செஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்கு எதிராக நீங்க செயல்படும் போது அந்த கட்சியோட நபர்கள் உங்க கட்சியில வந்து இணைஞ்சாங்கன்னா நீங்க எந்த அடிப்படையில நீங்க மாற்று அரசியல்ன்றது அந்த ஒரு கேள்வி நமக்கு தெளிவா தெரியுது. இது ஒண்ணு நடந்திருக்கா? அதே செங்கோட்டையன் அவர்கள் பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில ஊடகத்தில பேட்டி கேட்டுட்டு இருக்கும்போது எல்லாருமே இந்த மாதிரி கொள்கையை விட்டுட்டு கட்சி மாறி மாறி வந்தா எப்படி அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவர் தெளிவான விளக்கம் சொல்றாரு. இத்தனை ஆண்டுகால பயணத்துல நான் கட்சியை மற்றவர்கள் மாதிரி கட்சி மாறி கட்சி மாறி தாவி தாவி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி நான் வந்து நீங்க பாத்திருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாரு. பக்கத்துல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா, இன்னொரு பக்கம் நிர்மல் குமார்.
அவர் சொன்ன அந்த வார்த்தை யாருக்கு பொருந்தும்ன்ட்டு அவங்க ரெண்டு பேருக்குமே அது நல்லாவே தெரியும். ஆஹ் அதை தான் அந்த இடத்துல எவ்வளவு நாசுக்கா வந்து செங்கோட்டையன் அவர்கள் தெளிவா சொல்றாரு, நான் கட்சி வந்து மாறி மாறி வரக்கூடியவன்ல, என்னுடைய கால சூழல் என்னுடைய இதுல நான் ஒரு கட்சி கரவேட்டியை கூட கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் மேல கேஸ் போடுறாங்க, இந்த அளவுக்கு என்ன வந்து கட்சியில இருந்து என்னை அப்புறப்படுத்த வேலையை பாத்துட்டாங்க, இதுக்கப்புறம் நாங்க பயணம் பண்றது செட் ஆகாது அப்படின்ற அடிப்படையில தன்னுடைய வெற்றியை வந்து எப்படின்னா உறுதி செய்யணும் அவருடைய பகுதியிலன்னு சொல்லிட்டு ஓட்டு அரசியல்ல மீண்டும் செங்கோட்டையன் அவர்கள் ஐயா என்ன பண்றாருன்னா வேற வழியே இல்லாம தாவேக்கால வந்து தஞ்சம் அடைகிற சூழல் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. இதுதான் நடந்திருக்கு. இதனால வந்துட்டு ஏடிஎம்கேக்கு எதனா மிகப்பெரிய பாதிப்பான்னு கேட்டீங்கன்னா ஏடிஎம்கே கண்டிப்பா பாதிப்பு இல்லை, கண்டிப்பா ஐயா செங்கோட்டையன் அவர்கள் தான் இது பாதிப்பு. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா அது காலம் தான் உங்களுக்கு பதில் சொல்லும். எல்லா விஷயத்தையுமே நம்ம வெளிப்படையாவே சொல்லிட்டோம்னா அதற்கான எப்படி சொல்றதுன்னா நம்ம சில விஷயங்கள் எடுத்து கொடுத்துருவோம், அதை வச்சு அவங்க அதை சரி செய்வாங்க. அந்த மாதிரி நம்ம விஷயங்கள் சில சொல்லாம அதுல இருக்கிற ஒரு ஒரே ஒரு இன்ட்டு கொடுத்துட்டு போயிடலாம். இதனால பாதிப்பு யாருன்னு கேட்டா தாவேக்காக்கு தான் பாதிப்பு. இன்னைக்கு தாவேக்காக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து சேர்ந்துட்டாரு, அவங்க ஆதரவு வட்டம் எல்லாம் வந்துட்டாங்க, வந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னு காட்டுற இதே ஊடகங்கள் இதனால வர பாதிப்பும் காட்டுவாங்க. அது இப்ப தெரியாது, கண்டிப்பா காலப்போக்கில் தெரிஞ்சிடும். ஆஹ் நாம என்ன சொல்றேன்னா, ஒரு அரசியல் கட்சி நீங்க தொடங்கி ஒரு மாற்று அரசியல் சொல்லி வந்துட்டு வெவ்வேறு கட்சியில இருக்கிற தலைவர்கள் எல்லாம் கொண்டு வந்து ஒரு ஒரு கட்சியில கொண்டு வந்தீங்கன்னா அது எப்படி ஒரு மாற்று அரசியலா இருக்கும்? இதை மக்கள் தான் சிந்திக்கணும். மக்கள் ஒரு மாற்று அரசியல் விஜய் அவர்களுக்கு நீங்க ஆதரவு கொடுக்கலான்ற ஒரு ஒரு சிந்தனை உங்களுக்கு வரும்பொழுது ஏற்கனவே ஊழல் செய்த கட்சிகள்ல இருந்து பெரும்பான்மையான தலைவர்கள் எல்லாமே வந்து இந்த கட்சியில தஞ்சம் அடைஞ்சா இந்த இந்த கட்சி எப்படி ஒரு மாற்று கட்சியா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் நீங்க அதை சிந்திங்க. நாங்க வேற எதுவுமே சொல்லல. ஒரு கடந்த பதினைந்து ஆண்டு காலமா அரசியல் காலத்துல எந்த கூட்டணி கட்சிகளோடும் கூட்டணி வைக்காம தனித்து, அதுவும் திராவிட கட்சிகளோடும் இந்திய தேசிய கட்சிகளோடும் ஒருபோதும் கூட்டு கிடையாது என்றதுல உறுதியா களத்துல நிற்கிற நாம் தமிழர் கட்சி இன்றைய காலகட்டம் வரை எந்த திராவிட கட்சிகளோட கூட்டு வந்ததும் கிடையாது. எந்த திராவிட கட்சிகளிலிருந்து ஊழல் செய்த ஆஹ் ஊழல் செய்தவர்களாக இருக்கட்டும், இல்ல அந்த கட்சியில ஊழல்களுக்கு துணையாக இருந்தவர்களாக இருக்கட்டும், யாருமே இந்த கட்சியில வந்து இணைந்தது கிடையாது. என்ன காரணம்னா அவங்களால இணைந்து பயணிக்க முடியாதுன்றது அவங்களுக்கே நல்லா தெரியும். ஒரு திராவிட கட்சியில யாருன்னா நேர்மையான மனிதர்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பா நாம் தமிழர் கட்சியில கண்டிப்பா வருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி நபர்கள் நபர்கள் இருக்கிறது ரொம்ப அரிதானும் அரிதுதான். அதுவும் ஒரு சில பேர் இருப்பாங்க, ஆனா அவங்க கொள்கைக்கு உண்மையா இருக்கிறவங்களா இருப்பாங்க, கண்டிப்பா வர முடியாது. இது நம்ம மறுக்க முடியாது. சில நபர்கள் இருக்க வாய்ப்பு அதிகமா உண்டு. ஆஹ் அந்த இதுல பிடிஆர் அவர்கள் பத்தி சில முறை அண்ணனே கூட சொல்லியிருக்காரு, நாங்க பார்த்திருக்கோம். அவர் என்ன நிலைப்பாடுல இருக்காரு தெரியல நமக்கு, அது அதுவும் தெரியல. அவரும் ஏதோ தாவேக்கால வருவாருன்ற மாதிரி சொல்றாங்க. இப்படி பல கட்சியில இருந்து எல்லாரும் தாவேக்கால வந்து அது ஒரு புதிய கட்சின்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? அப்போ இதுக்குள்ள என்ன இருக்குன்னா, திராவிட கட்சிகள் எல்லாம் ஏதோ ஒரு மையத்துல விஜயை கொண்டு வந்து மீண்டும் திராவிட கட்சிகளை ஊழலுக்கு துணை போறதுக்கு ஏதோ ஒரு வழிகாட்டியா தான் இந்த கட்சியை உருவாக்கி இருப்பாங்களோன்ற ஒரு சந்தேகம் எழுகிறது. இதை மக்கள் நீங்க சிந்திங்க. ஏன்னா தனித்து நிற்கக்கூடிய கட்சிக்கு தான் இந்த மக்கள் ஆதரவு கொடுக்கணும். அந்த அந்த கட்சியை தான் ஆட்சிக்கு கொண்டு வரதுக்கு மக்கள் முயற்சி பண்ணணும். அப்போதான் ஒரு மாற்று அரசியலுக்கு ஒரு மிகப்பெரிய விதையா இந்த தமிழ்நாடு அரசு கொண்டு வர முடியும், புதிய அரசை நீங்க தீர்மானிக்க முடியும். ஆனா மீண்டும் மீண்டும் இதே திராவிட கட்சிகளுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா ஊழலையும் ஒன்றும் பண்ண முடியாது, எந்த லஞ்சம் வாங்கக்கூடிய யாரையுமே இங்க சரி செய்ய முடியாது. மீண்டும் மீண்டும் முறைகேடுகள் தொடர்ந்து நடைபெறும்.
எல்லாமே தவறான ஒரு அரசியல் முன்னுதாரணமா தான் இருக்கும். அதனால மாற்று அரசியல் வரணும்னா தனித்து நிற்கக்கூடிய மக்கள் கட்சி எதுவா இருக்குன்னு நீங்க பாருங்க. எந்த கட்சி தனித்து நிக்கிறதுன்னு பாருங்க. ஆரம்ப காலகட்டத்துல இந்த இறுதி வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தவிர்த்து எந்த கட்சியுமே இது வரைக்கும் நிக்கலன்றதுதான் உண்மையான விஷயம். நம்ம நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக இந்த இடத்துல பதிவு செய்யணும்னு பதிவு செய்யல. தமிழ் தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பா இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலையும் வேட்பாளரை நிறுத்துவாங்களான்றனா அதுவே மிக மிக பெரிய கேள்விக்குறியா இருந்தது, நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா செங்கோட்டையன் அவர்கள் இப்ப வந்திருக்காருன்னா அடுத்தடுத்து செங்கோட்டையன் சார்புல இருக்கிறவங்க பல பேர் இங்க வருவாங்க. இதனால தமிழக வெற்றி கழகத்துல உண்மையா இருந்த ரசிகர்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்படும் என்றதான் அது உண்மை நிலைப்பாடு. இதனால் கண்டிப்பா சொல்றேன், இந்த கட்சி ஒரு புதிய அதிமுக வேறு வடிவில் உருவாகக்கூடிய சூழல் தான் இந்த கட்சி இருக்கும்னு என்னுடைய பார்வையில தெரியுது. மக்கள் கொஞ்சம் சிந்திச்சிங்கன்னா ஒரு மாற்று அரசியல் இருக்க நாம் தமிழர் கட்சியை பற்றி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஆஹ் பல்வேறு விஷயங்களை அண்ணன் இன்னைக்கு மாநாடுலையும் பேசியிருக்காரு. அதை சார்ந்து இருக்கிற சில விஷயங்களை கூட நான் அடுத்த காணொலியில கண்டிப்பா பேசுறேன். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஏன் பதிவு செய்யணும்னு சொல்றேன்னா, செங்கோட்டையன் வருகை மட்டும் இந்த கட்சிக்கு இப்போ கிடையாது. அடுத்தடுத்து இந்த ஒரு மாத காலத்தில் பல்வேறு தலைவர்களை ஆஹ் தவெகவில் இணைக்கக்கூடிய வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இதனால ஒரு மாற்று அரசியல் புரட்சி நடக்கும்னு நினைச்சீங்கன்னா அது மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு அரசியல் தான் இது இருக்குது. இதை மக்கள் நாம புரிஞ்சுக்கிட்டு வரும் காலங்கள்லயாவது மக்கள் ஒரு சிந்தனையோட சொல்லுங்க. விஜய் அவர்கள் கூட நீ ஆதரிக்கிறதா இருந்தாலும் அதே மக்கள் கேளுங்க. நீங்க ஒரு தனித்து வந்து உங்களுக்கு ஒரு பெரும்பான்மையான ஆதரவு இருக்கும்போது நீங்க எதுக்கு கூட்டணி கட்சிகளை கொண்டு வந்து இதுக்குள்ள இணைக்கிறீங்க? உங்களுக்கே ஒரு தனித்த பெரும்பான்மை உங்களுக்கு ஆதரவு இருக்கும்போது நீங்க எதற்காக இந்த இந்த வேறு வேறு கட்சியில இருந்து எந்த கட்சியெல்லாம் நீங்க எதிர்க்கிறீங்களோ அந்த கட்சியில இருந்து என் ஆட்களை கொண்டு வந்து இந்த கட்சியில சேர்க்கறீங்கன்னு ஒரு கேள்வியை வைங்க. அந்த கேள்விக்கு முறையான சரியான பதில்களை அந்த தலைமை விஜய் அவர்கள் கொடுத்தாருன்னா அந்த கருத்து உங்கள் உங்களுக்கு உடன்பட்டிருந்ததுன்னா நீங்க தாராளமா விஜய் அவர்களே வாக்களிங்க. நாங்க இதுல எந்த கருத்துமே சொல்லலை. ஆனா என்ன அடிப்படையில இந்த மாதிரி கட்சியில இருந்து எது எதிர்க்கக்கூடிய கட்சியில இருந்தே நீங்க கொண்டு வந்து ஒரு கட்சியை உருவாக்குறீங்கன்னா அப்ப என்ன தோணும்? அந்த கட்சிகள்லாம் இணைந்துதான் இந்த கட்சியை உருவாக்குற மாதிரி தான் ஒரு பிம்பம் உருவாகுது. ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவா இருக்கட்டும், நிர்மல் குமாரா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா ஏற்கனவே விசிகாவில பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, திமுகல பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, நிர்மல் குமார் பாஜகல பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, அதிமுகல பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் நேரடியா அதிமுகல இருந்து ஆஹ் ராஜினாமா செய்த அடுத்த நாளே வந்து இணைகிறார். அப்போ வந்து இது எல்லாமே வந்துட்டு ஒரு தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சி இதெல்லாம் செய்தான்னு பாத்தீங்கன்னா இது நம்மளுக்கு ஒரு கேள்வியா இருக்கு. மக்கள் இதை சிந்திங்க, சிந்திச்சு பாருங்க. இதுல நான் சொல்றதுல தவறு எதனா இருந்ததுன்னா நீங்களே அதை தீர்மானிச்சுங்க. அதை பத்தி என்ன ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனா நான் செய் நான் வைக்கக்கூடிய இந்த ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்ல முடியாது, என்னுடைய கேள்வியாவே இது வைக்கிறேன். இதை நீங்க சிந்திச்சு பாருங்க. ஒரு கட்சி ஆரம்பிச்சு உங்க கட்சியில இருக்கிற இளைஞர்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கறது கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு பார்த்தா மற்ற கட்சியில இருந்து விலகி வரக்கூடிய முதன்மை முதன்மையான கட்சி உறவுகளுக்கு தான் நீங்க அந்த வாய்ப்பை கொடுக்குற மாதிரி தான் இந்த சூழல் உருவாக்கிட்டு இருக்கு. இந்த சூழல் கண்டிப்பா சொல்ற ஒரு மாற்று அரசியல் இளைஞர்களுக்கான ஒரு மாற்றமா இதுல இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. இந்த இளைஞர்களுக்கு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, செங்கோட்டையன் அவர்கள் ஒருவர் வந்தா அந்த ஒரு தொகுதி தானே அவருக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. அது தவறான ஒரு கருத்து. அவர் வந்தா குறைஞ்சபட்சம் அவருக்குன்னு ஒரு முப்பது தொகுதி கொடுக்க வேண்டிய சூழல் தான் இந்த கட்சி வந்து நிற்கும். இப்படி ஒவ்வொரு பெரிய பெரிய தலைவர்கள் இந்த கட்சிக்குள்ள வந்தாங்கன்னா பல்வேறு தொகுதிகள் பல மாவட்டங்கள் கைமாறி தான் போகும். அன்னைக்கு இந்த தவெக உறவர்களுக்கு உழைத்தவர்களுக்கு என்ன கடைசியில இருக்கும்னா ஒண்ணுமே இருக்காதுன்றதுதான் நிலை, கடைசியில வந்து நிக்க போற நிலைப்பாடா இருக்கும். இதை அந்த உறவுகள் புரிஞ்சுக்கிறாங்களோ மக்கள் நீங்க புரிஞ்சுக்கங்க. மக்கள் உங்களுடைய வாக்கை வந்து இங்க சுரண்டக்கூடிய ஒரு சூழ்ச்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. இதுல நீங்க தாராளமா தவெகவை ந- நோக்கி கேள்வியை வைங்க, நாம் தமிழர் கட்சியை நோக்கி கூட கேள்வி வைங்க, அதை பத்தி எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த கேள்விகள் வைத்தாலும் அதற்கான விடைகளை எந்த கட்சி உங்களுக்கு உங்களுடைய நம்பிக்கைக்குரிய பதிலை பெறுகிறதோ அந்த கட்சிக்கு நீங்க வாக்கு வாக்களிச்சுட்டு போங்கன்னு தான் நாங்க சொல்றோம். அஹ் இந்த இடத்துல இதை தான் நான் சொல்லிக்க விரும்பினது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு மாற்று அரசியல் சொல்லிட்டு ஒரு கட்சி இன்றைய காலம் வரைக்கும் தனித்து நிக்கிறதுனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி சின்னம் இருக்கும்ன்றதுல அண்ணன் உறுதியாக இந்த மாநாட்டில் பதிவு செஞ்சிருக்காரு. அந்த அந்த உறுதியை மற்ற எந்த கட்சிகளுமே கொடுக்கறது வாய்ப்பு கிடையாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. இ- இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே நாம் தமிழர் கட்சியோட தனித்துவம் என்னன்னு உங்களுக்கு புரியும். அஹ் இதை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் நீங்க எங்களுக்கு ஒரே ஒரு முறை இந்த சிந்தனையோட ஒரு வாக்களிச்சா இது ஒரு மாற்று அரசியல் புரட்சி கண்டிப்பா வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நன்றி, வணக்கம். அஹ் உறவுகள் நீங்க இந்த வலைவலியை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் ஆதரவு கொடுத்து இந்த மாற்றத்தின் மண் விழித்திரு தமிழா வலையொலியை கொஞ்சம் மெருகேற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.